தேர்வு, நேர்காணல் கிடையாது. டிகிரி போதும். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் முன்னூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள். இந்திய அஞ்சல் கட்டண வங்கியில் காலியாக உள்ள பணியிடத்திற்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பு நவம்பர் பதினொன்றாம் தேதி வெளியாகியுள்ளது. அதன்படி தேசிய அளவில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் ஜூனியர் அசோசியேட் ஆகிய பதவிகள் நிரப்பப்படுகிறது. மொத்தம் முன்னூற்றி ஒன்பது காலி பணியிடங்களுக்கு ஆன்லைன் வழியாக விண்ணப்பங்கள் பெறப்படுகிறது. இப்பணியிடங்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் நிரப்பப்படுகிறது. இந்திய அஞ்சல் கட்டண வங்கி என்பது இந்திய அஞ்சல் துறையின் கீழ் செயல்படும் ஒரு வங்கியாகும். இந்தியா முழுவதும் சுமார் அறுநூற்றம்பது கிளைகளுடன் சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்து தபால் நிலையங்கள் மூலமாக செயல்படுகிறது. இதில் மூன்று லட்சம் போஸ்ட்மேன் மற்றும் ஜிடிஎஸ் ஊழியர்கள் பணி செய்கிறார்கள். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அசிஸ்டன்ட் மேனேஜர் நூற்றி பத்து, ஜூனியர் அசோசியேட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, மொத்தம் முந்நூற்றி ஒன்பது. தமிழ்நாட்டில் சென்னை, சிதம்பரம், ஈரோடு, காஞ்சிபுரம், காரைக்கால், கோவில்பட்டி, மதுரை, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, தூத்துக்குடி, உடையார்பாளையம் ஆகிய இடங்களில் பதினேழு காலி பணியிடங்கள் உள்ளது. இப்பணியிடங்களுக்கு ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியின்படி இருபது முதல் முப்பத்தைந்து வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் அசோசியேட் பதவிக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கலாம். இந்திய அஞ்சல் கட்டண வங்கியில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் ஜூனியர் அசோசியேட் ஆகிய இரண்டு பதவிகளுக்கும் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். மேலும் மத்திய, மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் அனுபவம் கொண்டவராக இருக்க வேண்டும். ஜூனியர் அசோசியேட் பதவிக்கு அஞ்சல் துறை ஊழியர்களில் நிலை நாலின் அடிப்படையில் பணி செய்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவிக்கு அஞ்சல் துறை ஊழியர்கள் விண்ணப்பிக்க இயலாது. இப்பணியிடங்களுக்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு அவர்களுக்கான விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஊதியம் வழங்கப்படும். இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களின் பட்டப்படிப்பில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் ஆட்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். கிளை வாரியாக ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேர்வு, நேர்காணல் ஆகியவை கிடையாது. இருப்பினும் விண்ணப்பதாரர்கள் அதிகரிக்கும் நிலையில் ஆன்லைன் தேர்வு அல்லது குழு கலந்துரையாடல் அல்லது நேர்காணல் ஆகியவை நடத்தும் உரிமை வங்கிக்கு உண்டு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்வமுள்ளவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் I B I B B online dot bank dot in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக மட்டுமே விண்ணப்பிக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் எழுநூற்றம்பது செலுத்த வேண்டும். தேர்வு செய்யப்படும் நபர்கள் முதல் கட்டமாக ஒரு வருடத்திற்கு பணியமர்த்தப்படுவார்கள். தேவையின் அடிப்படையில் பணிக்காலம் அதிகரிக்கப்படும்.